India ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் கடந்த ஜூலை மாத இறுதியில் இந்திய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரியை அமெரிக்க அதிபர் Donald Trump விதித்திருந்த நிலையில் ஆகஸ்ட் மாத துவக்கத்தில் அதை ஐம்பது சதவீதமாக உயர்த்தினார். இதனால் தமிழக ஜவுளித்துறை, தோல் தொழிற்சாலைகள், கடல் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி பெரிதும் பாதிப்பை சந்தித்துள்ளது. இதில் ஆண்டொன்றுக்கு பல ஆயிரம் கோடிகளில் ஜவுளி மற்றும் ஆயத்த ஆடைகள் திருப்பூரிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வரும் நிலையில் டாலர் சிட்டியில் தொழிலாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் சந்தித்து வரும் பாதிப்புகள் குறித்து திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் கே எம் சுப்பிரமணியனை தொடர்பு கொண்டு பேசினோம்.
சுப்பிரமணியன் சார், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வணக்கம். இந்த கடந்த ஜூலை மாத இறுதியில இந்திய பொருட்களுக்கு இருபத்தஞ்சு சதவீத வரியை வந்து அமெரிக்க அதிபர் Donald Trump அறிவித்தாரு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாத துவக்கத்துல அதை ஐம்பது சதவீதமா உயர்த்தி இருக்காரு.
ம்.
முக்கியமா இந்த அமெரிக்க வரி விதிப்பால திருப்பூர்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன, வர்த்தக இழப்பு அப்படிங்கிறது பெரும் இழப்பா இருக்கா, அதை நம்பர்ஸ்ல சொல்லணும்னா எவ்வளவு வர்த்தக இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
ஆமாங்க. ம். ம். வணக்கம்ங்க. நான் Subramaniam, president Tiruppur exporter association. இப்போ பொதுவாக வந்து இது வந்து ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இது போட்டதை வந்து உலகத்தோட ஒத்து எல்லா நாட்டுக்கும் விதித்தாங்க. நம்ம போட்டி நாடுகளான பங்களாதேஷ், வியட்நாம், கம்போடியா, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஐந்து சதவீதம் டிஃபரன்ஸில் வரி வரி விதிச்சாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஆயில் டேரிஃப்னு சொல்லிட்டு அடிஷ்னல் பெனால்ட்டின்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போட்டாங்க.
ம்.
இது வந்து நம்ம போட்டி நாடுகளோட ஒத்து போகல. இது வந்து இந்தியாவுக்கும் தனிப்பட்ட முறையில் விதித்த வரியாக இருக்குது.
ம்.
திருப்பூரை பொறுத்தளவுக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஏற்றுமதி செய்கிறோம், வர்த்தகம் ஏற்றுமதி வர்த்தகம் பண்ணுறோம்.
ஓகே.
இந்திய ஏற்றுமதி ஆயத்த ஆடை ஏற்றுமதியில் அப்பேரல் செக்டரில் we are sixty eight percent of our exports is from Tiruppur only. This is a totally cluster based model.
O
Entire cluster is doing one city one business, only one business is going in Tiruppur.
Okay.
இதில் வந்து இப்போ அமெரிக்காவுக்கு வந்து thirty five percent of exports போகுதுங்க. மற்ற நாடுகளுக்கு வந்து நம்ம யூகே, யூயூ, ஆஸ்திரேலியா, யூஏஇ போன்ற நாடுகளுக்கு வந்து மிச்ச பேலன்ஸ் எல்லாம் போகுதுங்க.
ஓகே.
இந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுங்கிறது ஒரு பதினையாயிரம் கோடி ரூபா உள்ள மதிப்புள்ள பொருள்கள் வந்து ஒரு ஆண்டுக்கு உற்பத்தி ஆகுதுங்க.
ஓகே.
நாங்கள் எங்களது பொறுத்தளவுக்கு ஒரு ஆண்டுக்கு மூணு முறை ஏற்ப ஏற்றுமதி செய்வோங்க. நாலு மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆகும், ஒரு ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு.
ஓகே.
அப்போ ஒரு சைக்கிள்ங்கிறது வந்து ஒரு மூ ஐயாயிரம் கோடி ரூபாய் வேல்யூ வருங்க.
ம்.
அந்த வேல்யூவில் அவங்க வந்து ஒரு இப்போ இப்போ அட் பர்சன்ட் பையர்ஸ் எல்லாம் கேட்குறது வந்து ஒரு இப்போ பத்துலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் தள்ளுபடி கேட்குறாங்க.
ஓகே.
அப்போ நெட் லாஸ் அப்படின்னு பார்த்தா இந்த திருப்பூருக்கு வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கும்.
ஓகே. இந்த நிதியாண்டுல.
இந்த இழப்பு இந்த இந்த இழப்பை வந்து ஆமாம் இந்த இழப்பை வந்து நாங்கள் சரி பண்ணுறதுக்கு மற்ற நாடுகளுக்கு வந்து அதிகமாக ஏற்றுமதி அதிகரிக்கணும், புதிய மார்க்கெட்டை போய் தேடி பிடிக்கணும்.
ஓகே.
எங்களுக்கு ப்ராப்ளம்னு சொல்லி பார்த்தா ஒரு நாலு மாதத்துக்கு தான் ப்ராப்ளம்ங்க. அந்த நாலு மாதத்துக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அரசோட வந்து உதவி கேட்டுருக்குறோம். நாங்கள்
எவ்வளவு தொழிலாளர்கள் வேலையை இழந்திருக்காங்க? ஏற்றுமதி நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனம்.
வேலையெல்லாம் ஒருத்தர் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஆல்ரெடி வந்து அறுபதாயிரம் டு எழுபதாயிரம் தொழிலாளர் தேவைப்பட்டது. அந்த தேவைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த சின்ன கேப் வந்து அதை இல்லாமல் இருக்குது. இது கண்டிப்பாக வந்து ஆட்கள் யாரும் வேலை இல்லைங்களா. எங்களுக்கு வந்து உள்நாட்டு வர்த்தகம் வந்து முப்பதாயிரம் கோடிக்கு வேலை நடந்துட்டு இருக்குது திருப்பூரில்.
ஓகே
வெளிநாட்டு வர்த்தகத்தில் இந்த ஆயிரம் கோடி ரூபா மட்டும்தான் ஒரு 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 எழுபதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரத்தில் வந்து ஒரு தௌசண்ட் க்ரோர்ஸ் இழப்புங்கிறது வந்து அதனால் ஒரு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க.
ஓகே. உற்பத்தி நிறுவனங்கள் அப்புறம் வந்து ஏற்றுமதி நிறுவனங்கள் வந்து ஒரு சில நிறுவனங்கள் மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
அது வந்து வெறும் வதந்திங்க, கண்டிப்பாக வதந்திங்க.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அமெரிக்கா ஆர்டரை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து சிறிய பாதிப்பு இருக்குதுங்க.
ம்.
இப்போ மூணு விதமான வர்த்தகம் நடந்துட்டு இருக்குங்க. ஒன்று வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அமெரிக்கா ஆர்டர் மட்டுமே செஞ்சுட்டு இருக்கிற ஃபேக்ட்ரி, அமெரிக்கா ஆர்டர் மற்றும் மற்ற நாடுகளுக்கு இப்போ you UK போன்ற நாடுகளுக்கு செய்யக்கூடிய ஃபேக்ட்ரி, ப்ளஸ் அமெரிக்கா இல்லாத மற்ற நாடுகளுக்கு மட்டுமே செய்யக்கூடிய ஃபேக்ட்ரிங்க.
ஓகே. ம். ம்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ சொன்ன you America மட்டுமே பண்ணுறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சற்று அதுவுமே நாலு மாதம் தாங்க அவங்களுக்கு வந்து ஆல்டர்னேட் மார்க்கெட் பிடிக்கிறதுக்காக.
ஓகே.
அதனால் அவங்க வந்து வேலை இழப்பு, கம்பெனி மூடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெறும் வதந்திங்க.
அமெரிக்க இறக்குமதியாளர்கள் வந்து அந்த இறக்குமதி வரி அப்படிங்கிறதையும் நம்ம தலையிலேயே கட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஐம்பது சதவீத வரி
இல்லைங்க, மக்கள் வந்து அமெரிக்க மக்கள் அப்படி நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அங்கே அப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அதாவது வந்து கட்டி வந்து இந்த
அது மொத்தமா மொத்தமா சேர்ந்து எத்தனை பர்சன்ட் சார் வருது? மொத்தமா சேர்ந்து எத்தனை பர்சன்ட்?
மொத்தமாக அறுபத்தி அஞ்சு பர்சன்ட் வருங்க, அறுபத்தி நாலு பர்சன்ட் வருங்க.
Okay okay. இப்போ இந்த
அறுபத்தி நாலு பர்சன்ட் நம்ம ஆல்ரெடி வந்து இப்போ இப்போ நாற்பது பர்சன்ட் சதவீதங்கிறது வந்து அது மக்களுக்கு தெரியுங்க. இந்த இருபத்தஞ்சு சதவீதம் மட்டும் மக்களுக்கு தெரியாது.
ஆமா, கரெக்ட். ம்.
அந்த இருபத்தஞ்சு சதவீதம் வந்து திருப்பூர்லேயே வந்து வாங்குற இடத்துலயே வாங்கி கட்டிடுறாங்கன்னு சொல்லி அங்கே வந்து அவங்க விற்பனைக்காக சொல்கிறாங்க அப்படி.
ம்.
பட் இதனோட எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் அங்கே என் கன்சியூமர் வாடிக்கையாளருக்கு போய் சேர்றதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகுங்கிறாங்க விலையேற்றம் மொத்தத்தில்.
ஓ ம்.
அப்படி போகிறப்ப வந்து இது வந்து கண்டிப்பாக அமெரிக்க ம மக்களை வந்து மிகவும் பாதிக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக இதுக்காக ஒரு பெரிய போராட்டமே பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே. நாம இங்கிருந்து ஏற்றுமதி செய்யல, அதிக அளவுல ஏற்றுமதி செய்யல, இந்த வரி நமக்கு வந்து பெரிய இழப்பை கொடுக்குது அப்படிங்கும்போது அது வேறு எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு?
குறிப்பாக சொல்ல போனோம்னா ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், வியட்நாம், கம்போடியா தாங்க.
ஓகே. இப்போ
இதனால வந்துங்க ஒன்றும் பாதிக்காதுங்க. அதாவது திருப்பூரை பொறுத்தளவுக்கு என்னென்னா ஃபேஷன் ஆடைகள் உற்பத்தி பண்ணுறோங்க.
ம்.
அதாவது வந்து மற்ற நாடுகளில் வந்து பேசிக்னு சொல்லக்கூடிய விலை குறைந்த ஆடைகள், நம்மளது வந்து விலை உயர்ந்த உயர்ந்த ஆடைகளை உற்பத்தி பண்ணுறோம்.
ம்.
இந்த ஆடைகளை அவங்க வந்து உடனே அவங்க மாற்று இடத்துல வாங்கணும் அப்படின்னா ரெண்டு வருஷம் மினிமம் வந்து அவங்களுக்கு ஒரு பயிற்சி வேணுங்க. பயிற்சி எல்லாம் பண்ண முடியாது.
பயிற்சி இல்லாம பண்ண முடியாது. Okay, okay.
ஆமாம்.
ம், ம்.
அதனால் அவங்க என்ன என்னதான் வந்து வாயில் பேசினாலும் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து விலையை ஏற்றம் பண்ணி கண்டிப்பாக திருப்பவும் திருப்பூருக்கு இந்த ஆர்டர் அவங்க ப்ளேஸ் பண்ணி ஆகணுங்க.
ம். Okay, okay.
இவங்க நெகோசியேஷனுக்கு வேணால் இந்த மாதிரி இப்பெல்லாம் பேசலாம், இந்த மாதிரி வந்து இருக்குது அப்படி இப்படின்னு பேசலாம். பட் இருந்தாலும் இதனால வந்து ஆர்டர் பாதிப்புங்கிறது வந்து இது வரைக்கும் எந்த ஃபேக்ட்ரி வந்து இதனால மூடலையோ மூடியோ அல்லது இதனால் வந்து நாங்கள் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லுங்க.
ஓ.
Only they're negotiating with discounts. பத்து பர்சன்ட் வந்து எங்கள் ஏற்றுமதியாளர்கள் ஆல்ரெடி வந்து அறிவிச்சிட்டாங்க, எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்ட்ரி தகுந்த மாதிரி.
ஓ. ம்.
அந்த பத்து பர்சன்ட் தான் எங்களுக்கு லாபம் இருக்குது. அந்த லாபத்தை வந்து இழக்கிறதுக்கு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே அவங்க எதிர்பார்க்கறதும் முப்பது பர்சன்ட் எதிர்பார்க்குறாங்க.
ம்.
நம்ம இதில் ஒவ்வொரு பையருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி இது வந்து இன்பிட்வீன் ஏதோ ஒரு இடத்துல செட்டில் ஆகி கண்டிப்பாக போயிட்டு தான் இருக்குங்க.
ஏ ஏற்கனவே தயாரிச்சு வச்சிருந்த ம- பொருட்கள் வந்து தேக்கம் அடைஞ்சிருக்கிற நிலை இருக்கா ஏற்கனவே?
தேக்க மனுஷ பொருள் தான் இப்போ பத்து சதவீத தள்ளுபடியில் எல்லாம் எடுத்துட்டாங்க. யாருமே வந்து வேண்டாம்னு சொல்லலைங்களே.
Okay, okay. இந்த பருத்தி இறக்குமதி மீதான பதினோரு பர்சன்ட் வரியை வந்து மத்திய அரசு ரத்து பண்ணாங்க. இது வந்து ஜவுளித்துறையில பலர் வரவேற்றாங்க. ஆனா இது தற்காலிக.
திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம்னு இது ரொம்ப வரவேற்றுங்க. இது ரெண்டு ஆண்டுகளுக்கான கோரிக்கைங்க. இது வந்து அமெரிக்க வர்த்தகத்தில் வரி விதிச்சதுனால அது பண்ணல அவங்க. இது வந்து ரெண்டு ஆண்டுகளான கோரிக்கைங்க நம்ம ஆல்ரெடிங்க.
ஓகே, Okay, okay.
இந்திய பருத்தி சந்தையில் வந்து விலையேற்றம் அதிகமாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் உலக பந்து பருத்தி மார்க்கெட்டும் இந்திய ப பருத்தி மார்க்கெட்டும் சமமாக இருக்கும்.
ம்.
அதனால நீங்கள் பண்ணணும்னு சொல்லி கேட்டோம். அதனால தான் வந்து அவங்க ச பண்ணியிருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து பஞ்சு விலை குறையும் போது ஆயத்த ஆடை விலை குறையுங்க. ஆயத்த ஆடை விலை குறையும் போது போட்டித்தன்மையை நம்ம அதிகப்படுத்தலாங்க.
ஓகே. இந்த வ- வரி வ- வரி வரி அதிகரி அமெரிக்கா வரி அதிகரிச்சிருக்காங்க. இதுக்கு நிரந்தர தீர்வு அப்படின்னா அஹ், நீங்க ஒரு எக்ஸ்போர்ட் யூனியன்ல இருக்கிற லீடரா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது இதற்கு என்னவா இருக்கும்?
நிரந்தர தீர்வுங்கிறது வந்துங்க இதுக்கு வந்து இரு அரசுகளும் கலந்து பேசி உலகத்தோட ஒத்து உ மற்ற நாடுகளுக்கெல்லாம் என்ன வரி விதிச்சிருக்காங்களோ அதே வரி தான் வந்து நம்ம இந்தியாவுக்கு வரிக்கணுங்க.
ஓகே. ம்.
அதிகமாக விதிக்கும் போது கண்டிப்பாக வந்து இதனோட பாதிப்பு வந்து இந்திய மக்களுக்கு இல்லைங்க, இந்திய ஏற்றுமதியாளருக்கு இல்லைங்க, அமெரிக்க மக்களுக்கு தான் இதனோட பாதிப்பு.
Okay, okay.
அவங்க தான் வாங்குறாங்க, அவங்க தான் அவங்க பாக்கெட்லேருந்து தான் பணம் குறையுது.
அவங்க தலையில தான் இது எல்லாமே போய்.
அவ ஆமாங்க, அவங்க அவங்களுக்கு தான் அந்த இன்ஃப்ளேஷன் போகுது.
ஓகே. ம்.
அதனால் கண்டிப்பாக வந்து இது இது வந்து நீண்ட காலத்துக்கு நீடிக்காது. கண்டிப்பாக வந்து மறுபரிசீலனை செய்வாங்கன்னு எதிர்பார்ப்பு காத்துட்ருக்குறோம்.
ஓகே. இந்த இந்திய ஏற்றுமதி மேம்பாட்டு கழக தலைவர் ரீசெண்டா இந்த மாசம் நடந்த அந்த திருப்பூர்ல நடந்த கண்காட்சியில சுதீர் சேக்ரி பேசும்போது, இங்கிலாந்து இந்தியா வரியில்லா அந்த வர்த்தக ஒப்பந்தம் வந்து அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள்ள நடைமுறைக்கு வரும் அப்படின்றாரு.
ம்
அதன் மூலம் வந்து ஆடை
ஆல்ரெடி க பியூஷ் கோயல் மூலயமா கையெழுத்து ஆயிருச்சுங்க. அதனோட நடைமுறை இன்னும் ஆரம்ப கட்ட வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அது வந்தபோது எங்களுக்கு இந்தியா ஆமாம் இங்கிலாந்தோட வர்த்தகம் வந்து இன்னைக்கு திருப்பூரில் ஐயாயிரம் கோடி இருக்குது. அது பத்தாயிரம் கோடியாக டபுளாக உயருங்க அது.
ஓகே ஓகே
அந்த அந்த அதுவுமே வந்து இந்த அமெரிக்காவோட இழப்பை வந்து கண்டிப்பாக சரி செய்யறதுக்கு ஒரு பெரிய உந்துகோலாக இருக்கும்.
சரி கட் ஓகே. ஏற்கனவே வந்து திருப்பூரை திருப்பூரை நம்ம டாலர் சிட்டியா தான் அடையாளப்படுத்துவோம். ஏற்கனவே நூல் விலை உயர்வு, அதை தொடர்ந்து நிறைய சிறு
ஆமாங்க. நீங்கள் திருப்பூரை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தானுங்க. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு முறையும் ஃபஸ்ட்டு வந்து கோவிட் வந்துச்சுங்க.
ஓகே
கோவிட்டில் ஒரு பெரிய பாதிப்பு வந்துச்சுங்க.
ஓகே வீழ்ந்து எழும்.
கோவிட்டுக்கு அப்புறம் வந்து உக்ரைன் வார் வந்துச்சு, அதில் ஒரு பாதிப்பு வந்துங்க.
ஓகே.
அப்புறம் கண்டெய்னர் இஷ்யூ வந்தது, அதுக்கு ஒரு பாதிப்பு வந்ததுங்க.
ஓகே.
அதே மாதிரி தான் இது ஒரு சின்ன பாதிப்பு தான். இந்த பாதிப்புலேருந்து கண்டிப்பாக மீண்டு வருங்க. இதனால் திருப்பூர் எந்த இடத்துலையும் எந்த இடத்துலையும் பாதிக்காதுங்க.
ரொம்ப நன்றி சார். உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.
ரொம்ப நன்றி.